அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கழுத்து வலி வரக்கூடிய காரணங்கள் என்னென்னு பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாக இன்றைக்கி சாலை விபத்துக்கள் முதல் ஒரு முக்கியமான வந்து காரணமாக வந்து இருக்குது. சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னு, இவங்க திடீர்னு வந்து விழுங்கும்போது திடீர்னு கையை ஒண்டி வந்து பார்த்திங்கன்னா விழுவாங்க. சரிங்களா? கையை ஒண்டி விழுகும்போது இந்த கழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஜர்க்கிங் மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். அதே மாதிரி நான்கு சக்கர வாகனங்களில் வந்து போகும்போது ஒரு சடன் பிரேக் வந்து போடுறாங்க, இல்லாட்டி வந்து ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் வந்து இடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கழுத்து இப்படி முன்னாடி முன்னாடி வேகமாக வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மூவ்மெண்ட் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான காரணம். ரைட். அதுக்கப்புறம் 30 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகமான பேர்களுக்கு வேலை பார்க்குற இடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா வந்து கழுத்துக்கு அதிகமாக வேலை கொடுக்குற மாதிரி பார்க்குறாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இல்லாட்டி வந்து ரிட்டன் ஒர்க் வந்து அதிகமாக வந்து பார்க்குறவங்க, டெய்லர், இல்லாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா கீழே குனிஞ்சிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா மைனூட்டாக வந்து இந்த செல்ஃபோன் சர்ச் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா கழுத்துக்கு அதிகமான வந்து வேலையை வந்து கொடுக்கும் பொழுது நாளாக நாளாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சதை வந்து வீக்காக ஆரம்பித்து இந்த எலும்பு வந்து தேய்மானம் வந்து ஆகும். சரிங்களா? வந்து பொதுவாக வயது முதிர்வன் காரணமாக, சரிங்களா, ஏஜிங் ப்ராசஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா 40 வயதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்ன பிரச்சனையாக வந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? 80 60 வயதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சிவியரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இந்த 40 வயதுக்கு மேலே எலும்புகளில் அதை சுற்றி இருக்க சவ்வுப்பகுதி இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீர் சத்து வந்து குறையிறது வந்து ஒரு முக்கியமான வந்து காரணம். சரிங்களா? இது குறையிறதுனால என்ன வந்து ஆகும் அப்படின்னா வந்து எலும்பு உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகி அதோட வந்து மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஆகும். சரிங்களா? ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஆகிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருக்க மாட்டேங்குது. சரிங்க? நெக் ஸ்டிஃப்னஸ் நம்ம சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி வந்து ஆரம்பித்து இது எலும்பு தேய்மானம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து நோக்கி வந்து போகும். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜென்ரலாக இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிற வந்து ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா ஜெனட்டிக் ரீசன்ஸ். சரிங்களா? ஜெனட்டிக்னால வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்து வலி வந்து வருமா அப்படின்னு சொல்லி வந்து கிடையாது. ஒரு சிலருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உடலுடைய அமைப்பின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் சைஸு சிறுசாக வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்தோட வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உயரம் கொஞ்சம் கம்மியாக வந்து இருக்கும். சரி, அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த நெக்கு வந்து அதிக அளவுக்கு வந்து ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? கடைசியாக நம்ம சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல். சரிங்களா? இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு உடல் இழப்பும் இல்லாதனால கழுத்து எலும்பு அதை சுற்றி இருக்க தசைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரத்தில் வந்து வலுவிழந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்பு தேய்மானம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து வலி வருது. சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.